கடந்த டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த ஜனநாயகன் படம் குறித்து ஒரு கடிதத்தை ப்ரொடியூசருக்கு அனுப்புனாங்க இல்லையா, அந்த கடிதத்தை அனுப்பிச்சது யார் அப்படின்னு வெளிப்படையாகவே இன்னைக்கு நீதிமன்றத்தில் வச்சு உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி கேட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம ஜனநாயகன் படத்துல பதினாலு இடத்துல கட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம முக்கியமான அந்த ஆறு டயலாக், அந்த ஆறு டயலாக்லையும் மியூட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. சோ அப்ப இருபது மாற்றத்தை சென்சார் போர்டு செய்ய சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாற்றம் குறித்தெல்லாம் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்பப்பட்ட கடிதத்தில் இருந்ததா? இந்த கடிதத்தை அனுப்பிச்சது ஆய்வுக்குழுவா, சென்சார் போர்டா? இதற்கு பின்னாடி நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த அரசியல் என்ன? ஜனநாயகன் படத்தில் மியூட் பண்ண சொன்ன அந்த ஆறு டயலாக் என்னென்ன? இது மட்டும் இல்லாம இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்பப்பட்ட கடிதத்தில் அப்படி என்ன இருந்தது? இவ்வளவு பெரிய சர்ச்சைக்கு காரணமாக ஏன் அந்த கடிதம் இருக்கிறது? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கு இந்த ஜனநாயகன் படம் குறித்து. இந்த வழக்கை நேரடியாக விசாரிச்சது யாருன்னு பாத்தீங்கன்னா சென்னை ஹைகோர்ட்டினுடைய தலைமை நீதிபதி சீஃப் ஜஸ்டிஸே விசாரிச்சிருக்கிறார் திரு மணீந்திரா மோகன் அவர்கள். அவர் கூட பாத்தீங்க அப்படின்னா ஜட்ஜ் திரு அருள்முருகன் அவர்களும் இருந்திருக்கிறாங்க. இந்த வழக்குல ஏற்கனவே கடந்த ஜனவரி ஒன்பதாம் தேதி ஒரு தனி நீதிபதி கொடுத்த உத்தரவு இருக்கு பாத்தீங்களா, அதை மறுபரிசீலனைக்கு உட்படுத்துறதுக்காக இந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்துச்சு. இந்த வழக்கு சார்பாக சென்சார் போர்டு சார்பாக யார் நேரடியாக வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க அப்படின்னா இந்தியாவினுடைய அசிஸ்டன்ட் சாலிசிட்டர் ஜெனரல் திரு சுந்தரேசன் வந்தார். அதே சமயத்துல ப்ரொடியூசர் தரப்பு வந்தாங்க. கடுமையான வாதங்கள் இங்க நடந்திருக்கு. அடிப்படையில் இந்த படம் குறித்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, கடந்த டிசம்பர் பதினஞ்சாம் தேதி இந்த படத்தை முடிச்சுட்டாங்களாம். பிற்பாடு பாத்தீங்கன்னா டிசம்பர் பதினெட்டாம் தேதி பிலிம் சென்சார் போர்டுக்கு இந்த படம் அனுப்பப்பட்டிருக்கு. பத்தொன்பதாம் தேதி என்ன நடந்திருக்கு அப்படின்னா சென்சார் போர்டு இந்த படத்தை பார்த்துட்டாங்க போல இருக்கு. பார்த்தது மட்டும் இல்லாம அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, பதினாலு இடத்துல கட்டு, அது இல்லாம சில இடங்கள்ல மியூட்டுன்னு சொல்லி மொத்தமா இருபது அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இதையெல்லாம் செய்ய சொன்னாங்க இல்லையா சென்சார் போர்டு தரப்புல இருந்து. அப்ப அவங்க என்ன சொன்னதாக கோர்ட்ல விஜய் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் பண்ணி கொண்டு வந்துருங்க, நாம சர்டிபிகேட் கொடுத்துருவோம், நீங்க படத்தை ரிலீஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சென்சார் போர்டு சொன்னதாக யார் சொல்றாங்க அப்படின்னா இந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் தரப்பு சொல்றாங்க. பிற்பாடு இந்த படம் பத்தொன்பதாம் தேதி அவங்க கையில கொடுக்கப்பட்டு இவங்க அதை வெட்டி ஒட்டி எல்லாம் முடிச்சு இருபத்தி ரெண்டாம் தேதி படத்தை வந்து யார்கிட்ட கொடுக்குறாங்க, சென்சார் போர்ட்டை திருப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. சென்சார் போர்டும் சில கடிதங்கள் கொடுக்குறாங்க போல இருக்கு. அதாவது இங்க சென்சார் போர்டு அந்த கடிதத்தை கொடுத்துச்சா, இல்ல சென்சார் போர்டு சார்பாக படத்தை பார்த்தா எக்ஸாமினிங் கமிட்டி இந்த கடிதத்தை கொடுத்துச்சா? இதை நீதிபதி கேட்கக்கூடிய முக்கியமான ஒரு கேள்வி. இந்த கேள்வியை நம்ம கடைசியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இருபத்தி ரெண்டாம் தேதி எல்லா கட்டையும் சரி பண்ணி இந்த படத்தை கொடுத்ததுக்கு பிறகு என்ன நடந்துச்சுங்கிறதா ரொம்ப முக்கியமான விஷயம். இருபத்தி ரெண்டாம் தேதி ஜனநாயகன் தரப்பு படத்தை கொடுத்துட்டாங்க. அஞ்சாம் தேதி எப்போ, ஜனவரி மாசம் அஞ்சாம் தேதி சாயங்காலம் சென்சார் போர்டு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இல்லைங்க இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, ஏன்னா இதை மறு ஆய்வுக்கு உட்படுத்தணும், ஒரு இன்னொரு ரிவ்யூ கமிட்டி வரும், அந்த கமிட்டி படத்தை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அவங்க சொல்ற கரெக்ஷன்லாம் செஞ்சதுக்கு பிறகு இந்த படத்துக்கு வந்து சர்டிபிகேஷன் கொடுக்கறதாக யார் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா சென்சார் போர்டு தரப்புல ஜனவரி அஞ்சாம் தேதி அபிஷியலா கம்யூனிகேட் ஆயிருக்கு. இதை பார்த்த உடனே ஜனநாயகன் தரப்பு அதிர்ச்சியாகி நேரடியாக கோர்ட்டுக்கு வந்துட்டாங்க. இந்த நேரத்தில் விஜய் தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த இடைப்பட்ட காலத்துல யாரோ இந்த சென்சார் போர்டுல இருந்த ஒருத்தர் டெல்லிக்கு கடிதம் எழுதியிருக்கிறாங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில தான் எங்களுக்கு சர்டிபிகேஷன் கொடுக்காம மறுக்கப்பட்டிருக்கு, எங்களுக்கு சர்டிபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இவங்க நேரடியாக கோர்ட்டுக்கு போய் வழக்கு போடுறாங்க. ஆறாம் தேதி ஏழாம் தேதி கோர்ட்ல விவாதங்கள் நடக்குது. ஜனவரி ஒன்பதாம் தேதி தனி நீதிபதி ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க. அந்த உத்தரவு என்ன அப்படின்னா, படத்துக்கு சென்சார் சர்டிபிகேட் கொடுங்க, அதே சமயத்துல ரிவ்யூ கமிட்டிக்கு இந்த படம் போகுது பாத்தீங்களா, அதை கேன்சல் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இப்படி இந்த நீதிபதி கொடுத்த தீர்ப்பு இருக்கு பாத்தீங்களா, இதுதான் இன்னைக்கு விசாரணையில் இருக்கு. இன்னைக்கு சென்சார் போர்டு தரப்புல இருந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, உங்கள்கிட்ட விஜய் தரப்பு ப்ரொடியூசர் தரப்பு என்ன கேட்டாங்க, சென்சார் போர்டு சர்டிபிகேட் கேட்டாங்க, யூஏ சிக்ஸ்டீன் பிளஸ் சர்டிபிகேட் கேட்டாங்க. அதை நீங்க கொடுக்கணும் கொடுக்க வேண்டாம் அப்படிங்கறதான் தீர்ப்பா சொல்லணுமே தவிர, இந்த சென்சார் போர்டு இந்த படத்தை ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பிச்சது இருக்கு இல்லையா, அதை கேன்சல் பண்ணி நீங்க ஏன் உத்தரவு கொடுக்குறீங்க? வழக்குல ஏதாவது இந்த வழக்குல விஜய் தரப்பு ப்ரொடியூசர் தரப்பு ரிவ்யூ கமிட்டியை கேன்சல் பண்ண சொல்லி உங்கள்கிட்ட பிரேயருக்கு வரவே இல்லை, உங்கள்கிட்ட கேட்கவே இல்லை. அவங்க கேட்காத ஒரு விஷயத்தை ஏன் நீதிபதி பண்ணாங்க, இது முறையற்ற நீதி கிடையாது அப்படின்னு சொல்லி தான் இன்னைக்கு இரண்டு நீதிபதிகள் அமர்வுல இது விசாரிக்கப்படுது. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமா எடுத்து வச்சு பார்த்தா என்ன தெரியுது அப்படின்னா, சென்சார் போர்டு முதல்ல ஒரு கரெக்ஷன் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கரெக்ஷன் முடிஞ்சு திருப்பி சர்டிபிகேட் கிடைக்கும்னு அவங்க நினைச்சிட்டு இருந்திருக்கிறாங்க. ஆனா கிடைக்கல. அந்த போர்டுல இருந்த ஒருத்தங்க கடிதம் எழுதினதாக சொல்லப்படுது. அது யாரு, அது அபிஷியலான ஸ்டேட்மெண்டா உண்மையா பொய்யான்னு இது வரைக்கும் தெரியல. ஆனா இந்த சென்சார் போர்டு தரப்புல இருந்து டெல்லிக்கு ஒரு கடிதம் போயிருக்கு. அந்த கடிதத்துக்கு பிறகுதான் இந்த படம் ரிலீஸ் ஆகிறதுல சில தடைகள் ஏற்பட்டிருக்கு. சரி, வழக்கமா காலங்காலமா இப்படிதான் நடக்கும் அப்படின்னா இப்படி நடக்காது. காலங்காலமாக எப்படி நடக்கும் அப்படின்னா, இப்ப சென்னை சென்சார் போர்டு இருக்கக்கூடிய ஒரு குழு வந்து அந்த படத்தை பாக்குறாங்க அப்படின்னா, அந்த படம் சரியில்லை, இந்த படத்தை ரிலீஸ் பண்ண முடியாது, இதுல சில காட்சிகளை மாத்தணும் அப்படின்னா காட்சிகளை மாத்த சொல்லுவாங்க. மாத்தி திருப்பி கொடுத்த உடனேயே மறுபடியும் பார்ப்பாங்க, சரியா இருந்துச்சு அப்படின்னா படத்தை ரிலீஸ் பண்ணிடுவாங்க, சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இது வழக்கமா நடக்கும். இல்ல இவங்க இதெல்லாம் மாத்துனதுக்கு பிறகும் இந்த படத்தை ரிலீஸ் பண்றதா வேண்டாமான்னு சரியா தெரியலையே அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னா பாம்பேக்கு அனுப்புவாங்க. அன்னைக்கு பாம்பேன்னு சொல்லுவாங்க, இன்னைக்கு மும்பைன்னு சொல்றோம். அங்கதான் பாத்தீங்க அப்படின்னா ஒரு சென்சார் போர்டுடைய தலைமை அலுவலகம் இருக்கும். அவங்க இந்த படத்தை திருப்பி பார்ப்பாங்க. அவங்க சரியா இருக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணிட்டாங்க, இல்ல அவங்க போடக்கூடிய கமிட்டி இதை சரியா இருக்குன்னு ஃபீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா சர்டிபிகேட் கொடுக்கப்பட்டு படம் ரிலீஸ் ஆயிரும். இப்ப அவங்களுக்கும் சந்தேகம் ஆயிடுச்சு, இல்ல இல்ல அந்த படத்துக்கு நாங்க வந்து சர்டிபிகேஷன் பண்ண முடியாது அப்படின்னா இப்ப சினிமா ப்ரொடியூசர் தரப்பு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த படத்தை எடுத்துட்டு டெல்லிக்கு போவாங்க. டெல்லியில இந்த சினிமா சென்சார் போர்டுனுடைய ட்ரிபியூனல் இருக்கும். ட்ரிபியூனல் அப்படின்னா ஒரு நீதிமன்றம் மாதிரி தான். அங்க வந்து திரைப்படத்துறை சார்ந்த ஆட்கள் இருப்பாங்க, நீதித்துறை சார்ந்த ஆட்கள் இருப்பாங்க. படத்தை பார்ப்பாங்க, சரின்னு ஆயிடுச்சுன்னா ட்ரிபியூனல் ஓகே சொல்லிருச்சு அப்படின்னா சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுத்தாகணும். சென்சார் போர்டு கொடுத்த சர்டிபிகேட் வச்சு படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம். இதுதான் நடைமுறை. மோடி அரசாங்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல என்ன பண்றாங்க அப்படின்னா சினிமாட்டோகிராஃபி சட்டத்துல சில திருத்தங்களை கொண்டு வர்றாங்க. அந்த திருத்தத்தின்படி இந்த ட்ரிபியூனலை இல்லாம பண்ணிட்டாங்க. ட்ரிபியூனலை இல்லாம பண்ணிட்டா சென்சார் போர்டு ஒரு படத்தை தடை பண்ணிட்டாங்க அப்படின்னா அடுத்த ஆப்ஷன் வேற ஒண்ணுமே கிடையாது, கோர்ட்டுக்கு போய் தான் ஆகணும். ட்ரிபியூனல்லாம் இல்லை. ஒரு வழக்கு கோர்ட்டுக்கு போச்சு அப்படின்னா அது எவ்வளவு காலம் வேணாலும் இழுத்துட்டு இருக்கும். ஆனா ட்ரிபியூனல் அப்படின்னா ஆல்மோஸ்ட் சீக்கிரமா தீர்ப்பு வாங்கிடலாம். மோடி அரசாங்கம் இதை நீக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, திரைப்படத்துறை அப்படிங்கிறது தனித்துவமா இயங்கக்கூடாது, அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் தான் இறங்கணும், அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடிய சென்சார் போர்டால் மட்டும்தான் இயக்கப்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க சில செக்கை வச்சுட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் பாத்தீங்கன்னா கடந்த மூன்று நான்கு ஆண்டுகளில் நிறைய படங்களுக்கு இந்த சென்சார் போர்டு சர்டிபிகேட் கொடுக்காம இழுத்தடிச்சாங்க, பல காட்சிகளை வெட்டினாங்க. மோடி பேசின டயலாக் எல்லாம் கூட படத்துல சொருவ சொல்லி நிபந்தனைகள் போடப்பட்டு பிற்பாடு அந்த டயலாக் எல்லாம் சேர்த்துனதுக்கு பிறகு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இப்படியெல்லாம் பல பஞ்சாயத்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு. அப்போ விஜய் ஜனநாயகன் தரப்புல கூட இந்த படத்தை சென்சார் போர்டு ரிலீஸ் ஆகலை அப்படின்னா ட்ரிபியூனலுக்கு கொண்டு போயிருக்கலாம். ட்ரிபியூனல் இல்லாதனால அவங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க. இன்னைக்கு தமிழ்நாடுல இருக்கக்கூடிய சென்சார் போர்டு என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க தான் ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம்ல, ட்ரிபியூனல் இல்லைன்னா பிரச்சனை கிடையாது, சென்சாரை ரிவ்யூ கமிட்டிக்கு அனுப்பிச்சிருக்கோம். ரிவ்யூ கமிட்டி இதை பார்த்துட்டு என்ன கட் பண்ண சொல்றாங்களோ அது வரைக்கும் வெயிட் பண்ணாம நீங்க ஏன் கோர்ட்டுக்கு போனீங்க? ஸோ அப்போ சென்சார் போர்டுக்கு ஒரு நடைமுறை இருக்கு. நாங்க பார்ப்போம், சரியில்லை அப்படின்னா ரிவ்யூ கமிட்டி போடுவோம், அவங்க பார்ப்பாங்க, அதுலயும் உங்களுக்கு சர்டிபிகேஷன் கிடைக்கலன்னா நீங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்கலாம். ஆனா நாங்க ப்ராசஸ் பண்ணிட்டு இருக்கும்போது நீங்க நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறீங்க, எதுக்காக நீதிமன்றத்துக்கு போனீங்க அப்படிங்கிறது தான் சென்சார் போர்டுடைய ஒரே வாதமாக இருக்கிறது. இதைத்தான் நடைமுறை என்று அவர்களும் சொல்லுகிறார்கள். ஆனா விஜய் தரப்பு இல்ல இல்ல எங்க படத்தை வந்து திட்டமிட்டு தடுக்கிறதுக்காக நடக்கக்கூடிய சதி அப்படின்னு சொல்லி அவரோட தரப்புல ஒண்ணு சொல்றாங்க. எது எப்படி இருக்குமோ, ஆனா இந்த படத்தை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இப்போதைக்கு ஒரு முடிவாக சென்சார் போர்டு எடுத்துட்டாங்க. இதுல ரெண்டு விஷயம் நமக்கு ஒரு சந்தேகத்தை கிளப்புது. ஒண்ணு என்ன அப்படின்னா, அஞ்சாம் தேதி தான் இவங்களுக்கு கம்யூனிகேஷன் வந்திருக்குன்னு யார் தள்ளுறாங்க அப்படின்னா விஜய் தரப்புல சொல்றாங்க, அதாவது ஜனவரி அஞ்சாம் தேதி தான். ஆனா டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதியே பாத்தீங்க அப்படின்னா அந்த படம் வந்து செகண்ட் டைம் வந்து கட் பேஸ்ட் பண்ணி சென்சார் முடிச்சு உள்ள வந்திருக்கு திருப்பி ரிவ்யூக்கு. இருபத்தி ரெண்டாம் தேதி வந்த படம் குறித்து இருபத்தி ஒன்பதாம் தேதி டெல்லிக்கு ஒரு கடிதம் போய் டெல்லி உத்தரவிட்டிருக்காங்க அந்த படத்தை தடுக்க சொல்லி அப்படிங்கிறாங்க. இருபத்தி ஒன்பதாம் தேதியே அந்த படத்தை டெல்லி தடுக்க சொல்லிருச்சு அப்படின்னா ஏன் ஜனவரி அஞ்சாம் தேதி வரைக்கும் இந்த படம் குறித்து எந்த தகவலுமே தயாரிப்பாளருக்கு சொல்லலை அப்படிங்கிற கேள்வியை அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ இந்த ஜனவரி அஞ்சாம் தேதி அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளியா இருக்கு. அந்த அன்னைக்கு தான் அமித்ஷாவும் தமிழ்நாட்டுக்கு வர்றாரு, இங்க வந்து ஒரு மூணு நாள் இருக்காரு. அதே அன்னைக்கு தான் விஜயினுடைய படம் இருக்கு பார்த்தீங்களா ஜனநாயகன், அதுவும் தடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாம அந்த ஜனவரி அஞ்சாம் தேதி குறிப்பாக அமித்ஷா வந்துட்டு போனா அந்த ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள்ல தான் விஜய்க்கு சிபிஐ சம்மன் வந்து அவர் டெல்லிக்கு இந்த கரூர்ல நாற்பது பேர் இறந்தது குறித்தான விசாரணைக்கும் அவர் போறாரு. ஸோ அப்போ இது எல்லாமே வெறும் திரைப்படம் சார்ந்த விஷயங்களாக மட்டுமே பார்த்து விட முடியாது. இது முழுக்க முழுக்க பொலிட்டிக்கலான ஒரு விஷயம். இதுல ரெண்டு விதமான பெர்செப்ஷன் சொல்றாங்க. ஒண்ணு என்ன அப்படின்னா, விஜயை எப்படியாவது தன்னுடைய என்டிஏ கூட்டணிக்கு கொண்டு வர்றதுக்காக விஜயினுடைய படத்தையும் அதே போல கரூர் வழக்கையும் ஒட்டுமொத்தமாக பாஜக தன் கையில் எடுத்துக்கொண்டு அவருக்கு நெருக்கடி கொடுக்குதுன்னு சொல்றாங்க. இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணிக்கெல்லாம் அவங்கள கூப்பிடல, கூட்டணி கூப்பிடுற நோக்கம் கூட பாஜகவுக்கு கிடையாது. ஆனா தமிழ்நாட்டுல இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுகவுக்கு சிறுபான்மையின ஓட்டு நல்ல செல்வாக்கா இருக்கு. இந்த சிறுபான்மையின ஓட்டை எப்படியாவது பிரிக்கணும் அப்படின்னா விஜயை தனித்து நிக்க வைக்கணும். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, விஜய் கூட காங்கிரஸை கோர்த்து விட்டு விஜய் காங்கிரஸ் ரெண்டும் சேர்ந்து நின்னாங்க அப்படின்னா திமுகவுக்கு எந்த மெஜாரிட்டியும் கிடைக்காம மிக மோசமான பலவீனமான வெற்றி கிடைக்கும். அதாவது வெற்றி கிடைக்கும்னு பாஜக நம்புது, ஆனா அந்த வெற்றி பலவீனமான ஒன்னாதான் இருக்கும். அவங்க வந்து ரொம்ப ஆர்கானிக்கா மெஜாரிட்டியோட ஆள முடியாது, ஒரு மைனாரிட்டியா தான் ஆள முடியும். எந்த நேரத்துல வேணாலும் கூட்டணி உடைச்சா திமுக ஆட்சி கலைக்கப்படுற மாதிரியான சூழலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்துல விஜய காங்கிரஸோடு சேர்ந்து தனித்து நிக்க வைக்கிறதுக்கான அஜெண்டாவை அமித்ஷா கொடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறது தான் சொல்ல வர்றாங்க. சோ அப்ப இந்த ரெண்டு அஜெண்டா தான். சோ அப்ப எது எப்படியோ ஜனநாயகன் படம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையமாக வைத்து தான் இங்க காய் நகர்த்தப்பட்டு கொண்டிருக்கிறது. இதுல விஜய் தரப்பு சோசியல் மீடியாவில் எழுதக்கூடியவங்க அவங்கள அபிஷியல் தரப்பெல்லாம் வந்து மறைமுகமா என்ன போடுறாங்க அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி இந்த படம் ரிலீஸ் ஆகும், தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சாரத்துல ஈடுபட வேண்டிய தேவை கூட கிடையாது விஜய்க்கு, ஒரு படம் நடிச்சு விட்டா போதும், எல்லா தேட்டர்லையும் விஜய் போய் பாலிடிக்ஸ் பேசிடுவாரு, எல்லா ஓட்டு நமக்கு வந்துடும், உடனே நாம ஜெயிச்சு சிஎம் ஆயிருவோம், இந்த படம் தேர்தலுக்கு பிறகு ரிலீஸ் ஆனாச்சு அப்படின்னா தமிழ்நாடு முதலமைச்சர் திரு விஜய் நடிக்கும் ஜனநாயகன் அப்படின்னு போடலாம். ஸோ அப்படிலாம் ஒரு பயங்கரமான ஒரு கனவோட பல விஷயங்களை சோசியல் மீடியால எழுதிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எது எப்படியோ இந்த படத்தை தடுத்து, இந்த படமே ஒரு டப்பிங் படம், இந்த டப்பிங் படத்தை தடுக்க வேண்டிய தேவை பாஜகவுக்கு கிடையவே கிடையாது. பாஜக திட்டமிட்டு விஜயை தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய பிம்பமாக கட்டி எழுப்பி இவருக்கு ஒரு பெரிய நெருக்கடி பாஜக கொடுக்குது, ஸோ இவர் வந்து திமுகவுக்கு எதிரான ஒரு ஆர்கானிக்கான ஒரு ஃபோர்ஸ் அப்படின்னு பாஜகவே பில்டப் கொடுத்து உருவாக்க முயற்சி பண்ணுதா அப்படிங்கிற சந்தேகம் தான் எல்லாத்துக்கும் எழுந்திருக்கு. பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வழக்கு இன்னைக்கு நீதிமன்றத்தில் விசாரணை முடிஞ்சிருச்சு. ஆனா தீர்ப்பை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஏன் தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத இந்த தீர்ப்பு வரும்போது மட்டும்தான் நமக்கு முழுமையா தெரியும். இதில் முழுக்க முழுக்க இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த படம் தேர்தலுக்கு முன்னாடி கண்டிப்பாக ரிலீஸே ஆகாது அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு.